சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். அனைவருக்கும் இனிய போகி பண்டிகை மற்றும் திருவாதிரை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு போகியில நம்மள்ட்ட இருக்கக்கூடிய தீராத நோய்கள் எல்லாம் முழுமையா நம்ம விட்டு போகணும் அப்படின்னு போகி பண்டிகையை கொண்டாடுவோம். அடுத்து நாம ஒரு நல்ல ஆன்மாவா மாறி திருவாதிரை நட்சத்திரமாக வானில் திகழ வேண்டும் அப்படின்னு சிவனை வேண்டிக் கொள்வோம். அதுக்கப்புறம் மாலை நேரத்துல நாளைக்கு சத்தியநாராயண விரத பூஜையை மேற்கொள்வோம். இந்த சத்தியநாராயண விரத பூஜையை செய்யும் போது நம்மளுக்கு தேவையான எல்லா சம்பத்துகளும் பரிபூரணமாக நாராயணன் நல்குவார். அந்த வகையில இன்னைக்கு நாம நாளையில இருந்து அந்த பௌர்ணமி நாள்ல இருந்து குலதெய்வ வழிபாட்டு தியானம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து காணொலியா பார்க்க போறோம். இந்த குலதெய்வ வழிபாடுங்கிறத நாம செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய தீராத நோய்கள் நீங்கும், பொருளாதார தடை நீங்கும், அறிவு தடை நீங்கும், திருமண தடை நீங்கும், வாரிசு தடை நீங்கும். இது மாதிரி நமக்கு என்னென்னலாம் தேவையில்லாத இருக்கோ அதெல்லாம் பரிபூரணமாக நீங்க ஆரம்பிக்கும். இந்த தேவையில்லாததெல்லாம் எரிக்கிறதுங்கிறது தான் போகி. அதுதான் நாளைய நாள். இப்படி தேவையில்லாததெல்லாம் எரிக்கப்பட்டுட்டா நம்மளுடைய ஆன்மா ஒரு புனித தன்மையை அடைந்து வானில் திருவாதிரை நட்சத்திரமாக நாம திகழ்வோம். அதுதான் ஈஸ்வரனின் பரிபூரண ஆசீர்வாதம். இந்த உண்மையை உணர்ந்த நாம் நாளை முதல் தொடர்ந்து 15 தினங்கள் இந்த குலதெய்வ வழிபாட்டு தியானத்தை செய்வோம். இப்ப அந்த குலதெய்வ வழிபாட்டு தியானம் செய்முறையை பார்ப்போம். முதல்ல என்ன பண்றோம், கண்ணை மூடி உக்காந்துக்கணும். இது மாதிரி மேரு தண்ட முத்ரால அமர்ந்து உங்களுடைய குலதெய்வத்துல மனதுல நல்லா தியானிக்கணும். எனது குலதெய்வமே, என்னிடம் உள்ள தீராத நோய்கள் பரிபூரணமாக நீங்க நீ பரிபூரண ஆசை வழங்க வேண்டும். எனக்கு இருக்கக்கூடிய அறிவு தடை பரிபூரணமாக நீங்க வேண்டும். எனக்கு இருக்கக்கூடிய தொழில் தடை பரிபூர்ணமாக நீங்க வேண்டும்.
எனக்கு இருக்கக்கூடிய பொருளாதார தடை பரிபூரணமாக நீங்க வேண்டும் அப்படின்னு நீங்க உங்களுக்கு என்னெல்லாம் தடையா இருக்கோ அதெல்லாம் நீங்கணும்னு உங்க குலதெய்வத்திட்ட மனதுல வேண்டிக்கங்க. திருமண தடை இருந்தா அந்த திருமண தடை நீங்கணும், வாரிசு தடை இருந்தா அந்த வாரிசு தடை நீங்கணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையா எதெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்களோ, ஒரு நோய் நீங்காம இருந்தா அந்த நோய் பரிபூர்ணமா குணமாகணும் அப்படின்னு நீங்க வேண்டிக்கங்க. இப்ப குலதெய்வத்தை மனதுல வேண்டின்ட்டோம். இப்ப அந்த தடையெல்லாம் நீங்கிறதுக்காக காயத்ரி மந்திரத்துல வரக்கூடிய ஓம் ஸ்வஹ அப்படிங்கிற பீஜ மந்திரத்தை பிரயோகப்படுத்தி மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகசிராரம் அந்த 7 ஆதாரங்கள்ல இருக்கக்கூடிய கழிவுகள் முழுமையாக எரிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத மனதுல தியானிச்சு நீங்க இப்ப ஒரு 7 முறை சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். இடது கைய ஆதி முத்திரை, வலது கை ஆள்காட்டி விரலால இடது மூக்க மூடிக்கணும். நான் ஓம்னு சொல்றப்ப நீங்க மூச்சை உள்ள இழுக்கணும், ஸ்வஹ சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். மூலாதாரம் கால் விரல் முதல் அடிவயிற்று பகுதி வரை. ஓம் ஸ்வஹ. சுவாதிஷ்டானம் தொப்புள் பகுதிகள். ஓம் ஸ்வஹ. மணிப்பூரகம் மேல் வயிற்று பகுதிகள். ஓம் ஸ்வஹ. அநாகதம் மார்பு பகுதிகள். ஓம் ஸ்வஹ. விஷுத்தி கழுத்து பகுதிகள். ஓம் ஸ்வக. ஆக்ஞா முகம் முழுவதும். ஓம். ஸ்வக. சகசிராரம் தலைப்பகுதிகள். ஓம். ஸ்வக. மெதுவா தளர்த்திக்கங்க. இந்த பயிற்சியை இன்னைக்கு இரவு 8 மணிக்கு செய்யுங்க. அதே மாதிரி நாளைக்கு காலையில பிரம்ம முகூர்த்தத்துல செய்ய முயற்சி பண்ணுங்க. இல்லாட்டி ஒரு 6 மணிக்கு மேல இந்த பயிற்சியை செய்யுங்க. நிச்சயம் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடு உங்களிடம் உள்ள தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம், தேவையில்லாத அனைத்தும் பரிபூரணமாக எரிக்கப்படும். நாளை மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் சந்திப்போம். சந்தோஷம். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும், என்னுடன் இணைந்து தினமும் தவறாமல் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம், முறையான உணவு முறை ஆகிய பயிற்சிகளை கற்றுக்கொண்டு தினமும் அவற்றை உங்கள் வாழ்நாளில் தவறாமல் பயிற்சி செய்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியம் ஆகியவற்றை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். மேலும் நமது பயிற்சி மையத்தின் சார்பாக ஆண் பெண் இரு பாலர்களுக்கும் தனித்தனியாக தனிப்பட்ட முறையிலும் குழுவாகவும் ஆன்லைனில் நீங்கள் விரும்பும் நேரத்தில் யோகா பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.